நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் பெங்களூரை சேர்ந்த லில்லி புஷ்பா சேத்தி. நான் கடந்த 25 ஆண்டுகளாக பகவத் தர்மத்தை பின்பற்றுகின்றேன். இந்த காலகட்டத்தில் என் வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் ஆசிர்வாதங்களையும் கண்டிருக்கின்றேன். 2024ஆம் ஆண்டில் எனக்கு ஒரு பெரிய நிதிச்சுமை இருந்தது. மேலும் நான் என் நோய்வாய்ப்பட்ட மாமியாரை நிர்வகித்து வந்தேன். ஒரே நேரத்தில் இரண்டு விஷயங்களை கையாள்வது எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. அது எனக்கு மிகுந்த மன அழுத்தத்தை அளித்தது. அதிகாலை சத்சங்கம், குருகுல நிகழ்ச்சிகள், தியானம் மற்றும் முக்தி மோக்ஷா யக்ஞா வகுப்புகளில் பங்கேற்க தொடங்கியதிலிருந்து என் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மாறிவிட்டது. நான் ஒரு ஆழமான உள் மாற்றத்தை அனுபவிக்கின்றேன். எந்த துன்பமும் இல்லை. என் வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொண்டு என் இறைவனிடம் சரணடைய முடிந்தது. கடந்த காலத்தை எடுத்துச் செல்வதில்லை. என் மாமியாரின் உடல்நல பிரச்சனை தெய்வீக அருளால் தீர்க்கப்பட்டது. என் மனம் அமைதியாகிவிட்டது. தேவையற்ற எண்ணங்கள் முன்பு போல் என்னை தொந்தரவு செய்வதில்லை. நான் மக்களை எடை போடுவதை நிறுத்திவிட்டேன். அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்கின்றேன். எனக்குள் இருக்கும் சிறந்த மாற்றம் என்னவென்றால், எந்த சூழ்நிலையிலும் நான் சிந்திப்பதில் நேரத்தை வீணாக்குவதற்கு பதிலாக அதிக நடவடிக்கை எடுத்து வருகின்றேன். நான் மகிழ்ச்சி மற்றும் மகிழ்ச்சியின் உள்நிலைகளை உணர்கின்றேன். மக்கள், தாவரங்கள், விலங்குகள் மற்றும் இயற்கையுடன் இணைந்திருப்பதை உணர்கின்றேன். என் இதயம் அவர்கள் மீது அன்பால் நிறைந்துள்ளது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடனான எனது பிணைப்பு வலுவடைந்துள்ளது. மேலும் அவர்களின் தெய்வீக இருப்பை நான் எப்போதும் உணர்கின்றேன். நான் ஆனந்த நிலைக்கு செல்ல முடிகின்றது. இந்த நிலையை நான் மற்றவர்களுக்கு மாற்றும் போது அவர்களும் அதையே அனுபவிக்கின்றார்கள். தெய்வீக அருளால் எனது குடும்பத்துடன் நம்ப முடியாத ஒரு அழகான வாழ்க்கையை நடத்தி வருகின்றேன். இந்த அழகான நிலையை எனக்களித்ததற்காக என் அன்பான ஸ்ரீ அம்மா மற்றும் ஸ்ரீ பகவானுக்கு நான் மிகவும் நன்றியுடன் இருக்கின்றேன். அவர்களின் தாமரை பாதங்களில் என்றென்றும்.